Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel SGS Shopping. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம ஒரு சூப்பரான ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சோக்கர் தான் பார்க்க போகிறோம். ப்ரைஸ் வந்து 399 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். வித் ப்ரீமியம் குவாலிட்டி இயரிங்ஸுமே நமக்கு வந்துடுது. சோக்கரும் ப்ரீமியம் குவாலிட்டி தான். இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா full and full AD stone தாங்க. சென்டரில் வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சுருக்காங்க. ஜிமிக்கிலேயுமே வந்து ரெட் ஸ்டோனும் வந்திருக்கு. ஸோ இதில் வந்து த்ரீ கலர்ஸுமே வந்து மிக்சடாகவே வந்திருக்கு. 399 plus shipping charges. தமிழ்நாடுனா 80 ருபீஸ், அதர் ஸ்டேட்னா வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் சேஞ்ச் ஆகும். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட ஃபுல் அட்ரஸ் அமிச்சிங்கன்னா ஆர்டர் புக் ஆகிரும். பேமெண்ட் பண்ண முன்னாடி பேமெண்ட் நம்பரை என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்பர் நோட் பண்ணும்போதும் கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் பார்க்கணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க. கலெக்ஷன் வித் ப்ரைஸோட பார்த்துக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு நிறைய வாட்டி நான் போட்டிருக்கேன் இந்த neck piece 250 plus shipping charges, multi colour. இதில் வந்து ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ வேணும் உள்ளவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. 250 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு வித் இயரிங்ஸோட வருது. ரெட்டு க்ரீனு இந்த மாதிரி மிக்சடாக கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்பர் வந்து ஒரு நம்பர் நீங்கள் சேஞ்ச் பண்ணாலும் அது வேறு யாருக்காவது மெசேஜ் இல்லை இது போயிடும். ஸோ நீங்கள் நம்பர் நோட் பண்ணும்போது பார்த்து நோட் பண்ணுங்கள். நோட் பண்ணி வாட்ஸ்அப்பில் செக் பண்ணாலே என்னோடய எஸ்ஜிஎஸ் ஜுவல்லரின்னு என்னோடய ப்ரொஃபைலும் இருக்கும். 250 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்ங்க ப்ரைஸு. வேணும் உள்ளவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எந்த செட்டு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. 250 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு பேக் செயினோட வருதுங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு மல்டி கலர்ஸ் கெம்பு ஸ்டோன் நெக் பீஸ் தாங்க இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குவாலிட்டியும் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்பவே அழகாகவும் இருக்குது நெக் பீஸு. அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி இயரிங்ஸ் ஜிமிக்கி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோலையும் நான் இது போட்டிருந்தேன். அப்போவே நிறைய பேர் என்கொயரி பண்ணியிருந்தாங்க. 390 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே வந்து black and sorry green and red stones இந்த பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குட்டியாக அந்த இது எல்லாமே ரொம்ப கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது ரியலாக பார்க்க. 390 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வருது. தமிழ்நாடுனா 80 ருபீஸ், அதர் ஸ்டேட்னா சேஞ்ச் ஆகும். ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் வந்து நீங்கள் சேர்த்து மர்ஜ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து 715 ருபீஸுக்கு சூப்பரான ஒரு நெக் பீஸுங்க. இப்போ ரீசெண்டாக கூட மத்தியானம் ஒரு சீரியல் வந்துச்சு. நான் அதை வந்து 2 நாள் முன்னாடி ஒருத்தங்க இந்த நெக் பீஸை போட்டிருந்ததை பார்த்தேன். ஃபோட்டோ எடுக்க முன்னாடி போயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இல்லை வா.
பழ பழன்னு மின்னுதுங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குது.
எங்க
ப்ரைஸுக்கு நிஜமாவே வர்த்தபிளான ஒரு set.
வா.
715 plus shipping charges with ரோப்போடே வந்துடும்.
டிவி பார்க்காத, நீ எழுதியிருக்கிறது கரெக்டான்னு பாரு, நான் எப்படி எழுதியிருக்கேன்ட்டு.
பேக் செயின் வேணும்னா மைக்ரோ கோல்டு பிளேட்டட் செயின் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாம்.
ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். மல்டி கலர் ஸ்டோன்ஸு. ஸோ எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் வந்து காமனாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டாக வந்து சிம்பிளான ஒரு நெக் பீஸ் தாங்க. ஜஸ்ட் 150 மட்டும் தான். ஆனால் 150 தானே அப்படின்னு சாதாரணமாக எடை போடாதீங்க. நெக் பீஸ் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இயரிங்ஸும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கெல்லாம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்களேன். குட்டியாக க்யூட்டாக இருக்குது ரொம்பவே. க்ரீன் ஸ்டோன் வச்சு 150 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இயரிங்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். Weightless set. And நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான நெக் பீஸ் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் நெக்ஸ்ட்டாக வரக்கூடிய வீடியோஸும் லைவும் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து நான் எப்பப்போ வீடியோ போடுறேனோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ மறந்துடாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு லாங் ஹாரம் ஒன்று பார்க்க போகிறோம் வித் ஜிமிக்கியோட சூப்பரான ஒரு quality. 465 plus shipping charges. இயரிங்ஸும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபுல் வியூ இதுதாங்க. நான் எடுத்து கையில் காமிக்கிறேன் பாருங்கள். இயரிங்ஸு வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெட் வித் க்ரீன் ஸ்டோனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அண்ட் ஹாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாரத்துலேயும் வந்து குட்டி குட்டியாக ஸ்டோன்ஸ் வந்து ரெட்டு க்ரீன் இந்த மாதிரி மிக்சடாகவே கொடுத்துருக்காங்க. ஹாரம் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது நமக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஒரு ஹாரம் போட்டாலே அப்படியே ஃபுல்லான மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ஹெவி செட்டு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 465 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். நான் இப்போ கையில் வச்சு காமிக்கிறேன். இந்த செட்ஸ் எல்லாமே வந்து வீடியோவில் பார்க்குறத விட ஸ்ட்ரைட்டாக பார்க்க உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் நம்பி வாங்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டாக வந்து நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு அட்டிகை டைப்பு, அதுவும் நியூ மாடலில் வந்து கொடுத்துருக்காங்க. 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு இதுதாங்க. ஃபுல்லாக வந்து ஃபுல் வியூவே இதுதாங்க. அதாவது பேக்கில் வந்து அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அதுக்கு செட்டாக இருந்துச்சு. இயரிங்ஸும் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்களேன். 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ். கழுத்தொட்டி போடுற மாதிரி ஒரு நெக் பீஸு அட்டிகை டைப்பில் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் செயினும் வந்து சிம்பிளாக கொஞ்சமாக தான் கொடுத்துருக்காங்க. கழுத்தொட்டி போடுற மாதிரி தான் வரும். இதுக்கு லென்த்தெல்லாம் வராது. ஸோ ரோப் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரோப் போட வேண்டியது வராது. கழுத்தொட்டி போடுற மாதிரி சோக்கர் அட்டிகை டைப்பில் 350 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. 350. நெக்ஸ்ட்டாக வந்து ஒரு ஏடி ஸ்டோன் வச்ச ஹேர் கிளிப் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா full and full AD stone, green, white, pink இந்த மூணு கலர்ஸுமே இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 299 ஃப்ரீ ஷிப்பிங்க. இதுக்கு ஷிப்பிங் வராது, free shipping. 299 free shipping. இந்த சென்டரில் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிறைய ஹேர் உள்ளவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நார்மலாக மேலே வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கிளிப் டைப் தான்.